ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வார சினிமால நம்ம என்ன பார்க்க போறோம், என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் ilamai enum poongatru. இந்த படத்துடைய டைரக்டர் வினோத் ராஜேந்திரன். இந்த படத்துல நிறைய கேஸ்டிங் இருக்காங்க, அதுவும் எல்லாருமே நியூ ஃபேசஸ்.
எல்லாம் கடந்து போகும், காதலும் கடந்து போகும். ஆனா காதலிச்ச ரெண்டு பேருக்குமே அது கடந்து போகுமான்றது கேள்விக்குறி.
இந்த மூவியோட ட்ரெய்லரை பார்க்குறப்பவே தெரியுது இது ஒரு ட்ரையாங்குலரான லவ் ஸ்டோரி பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. குறிப்பாக நம்ம தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா அந்த படங்கள் எல்லாத்துலேயுமே ஹீரோவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குது, அவங்களுடைய எமோஷன்ஸை ரொம்ப ஹைலைட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மூவியோட ட்ரெய்லரை பார்க்குறப்பவே தெரியுது ஒரு ஹீரோயினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தால் அது எப்படி இருக்கும், அவங்களுடைய எமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த கதையே மூவ் ஆகுது அப்படிங்கிறது ட்ரெய்லரை பார்க்குறப்பவே நமக்கு தெரியுது.
நேட்டிவ் சென்னையா?
இல்ல சார், கோயம்புத்தூர்.
இன்னைக்கு நான் சாரதிய பார்த்தேன்டி.
ட்ரெய்லரை பார்க்குறப்ப தெரியுது ஹீரோயினுடைய ஃபர்ஸ்ட் லவ் ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கு.
இந்த பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா ஏறி இறங்குறது, இந்த மீடியா மீடியம் சுத்தலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
அதுல இருந்து அவங்க பிரேக்கப் ஆகி அவங்களுடைய லைஃப்ல மூவ் ஆனும் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறமா அவங்க லைஃப்ல ஒரு செகண்ட் லவ்வும் வருது. அந்த லவ் ரொம்ப மெச்சூர்டா இருக்கு, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது சடனா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ்வரை மீட் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெய்லர் ஒரு மிக்ஸ்டான எமோஷன்ஸோட கன்க்ளூட் ஆகுது இந்த டைலாகோட.
பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மாறி போச்சு. பசங்களை தான் இப்பெல்லாம் பொண்ணுங்களால புரிஞ்சுக்கவே முடியல.
ஸோ நேரோ மைண்டட் பாய் ஃப்ரெண்டா இல்லை ப்ராட் மைண்டட் பாய் ஃப்ரெண்டா, ரெண்டு பேரில் ஹீரோயின் யாரை சூஸ் பண்ண போறாங்க, யாரை லவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் கதையே. இதுக்கப்புறமா எனக்கு நான் தாண்டா போட்டி அப்படிங்கிற மாதிரி விஜய் ஆண்டனியோடைய ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஒன்று tamilarasan, இன்னொன்று பிச்சைக்காரன் டூ. இதுல நம்ம மொதல் பார்க்க போற படம் tamilarasan.
இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த மூவியோட டைரக்டர் பாபி யோகேஸ்வரன். இந்த படத்துக்கு மியூசிக் இளையராஜா தான் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபர் ஆர் டி ராஜசேகர். இதை தாண்டி இந்த மூவில நிறைய ஸ்டார் கேஸ்டிங்லாம் நடிச்சிருக்காங்களாம். ஆனா இந்த படத்துடைய லீட் ரோல் விஜய் ஆண்டனியும் ரம்யா நம்பீசனும் தான் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல மலையாள ஆக்டர்ஸ் சுரேஷ் கோபி, சாயா சிங், யோகி பாபு, ரோபோ சங்கர், முனிஷ்காந்த் அப்படின்னு இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
எப்போவுமே கடவுள் மனுஷன் கூட விளையாட மாட்டான், மனுஷன்தான் மனுஷன் கூட விளையாடுவான்.
இந்த ட்ரெய்லரை நம்ம ஒரு ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல விஜய் ஆண்டனியும் ரம்யா நம்பீசனுடைய லவ் ஸ்டோரி, அவங்களுக்கான அந்த மேரேஜ், அவங்களுக்குன்னு ஒரு பையன் அப்படின்னு ஒரு மாதிரி ஹாப்பியா போகுது. ரெண்டாவது பார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அப்படியே எல்லாமே ஹாஸ்பிட்டலை சுத்தியே நடக்குது. விஜய் ஆண்டனி ஒரு ஹாஸ்பிட்டலை ஹைஜாக் பண்ணிடுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் டாக்டரா தான் சுரேஷ் கோபி இருக்கிறாரு.
இப்போ இருந்து நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும்.
இந்த ஹைஜாக் பண்ண ஹாஸ்பிட்டலை காப்பாற்ற வரக்கூடிய போலீஸ் ஆஃபீஸரா சோனு சூத் இருக்கிறாரு. ஸோ இவர் எதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலை ஹைஜாக் பண்றாரு, இந்த ஹைஜாக்ல இருந்து அவர் எஸ்கேப் ஆனாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கதையாவே இருக்கும்.
இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா உங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இது சரியான ரூட் இல்லை.
ஹீரோனா எப்படி எஸ்கேப் ஆயிருவாங்கல்ல, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த படத்தை தேட்டர்ல போய் பாருங்க. பிச்சைக்காரன் ஒன் ஒரு நல்ல ஹிட் கொடுத்த மூவி. ஆனா அந்த மூவில இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் க்ரூ இந்த மூவில கிடையாது. இந்த படத்தோட கதையே வேற. இந்த படத்துடைய ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர், மியூசிக் கம்போசர்னு மட்டும் இல்லாம இந்த படத்தோட எடிட்டிங்கும் இவரே தான் பண்ணியிருக்காரு. ஒரு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மராகவே ஆகியிருக்காரு. இந்த மூவியோட கேஸ்ட் அண்ட் க்ரூ விஜய் ஆண்டனி தானே எல்லாரோடும் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் யோசிப்பீங்க. ஆனா அதை தாண்டியும் நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஹீரோயினியா காவியா தப்பர், மன்சூர் அலிகான், யோகி பாபு, ஒய்ஜி மகேந்திரன், ஹரிஸ் பெரடி அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய trailer three point forty five minutes இருக்கு. மற்ற படத்தோட கம்பேர் பண்ணும்போது இது என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்பீங்க. இந்த படத்துடைய ஸ்னீக் பீக் தான் ட்ரெய்லர் மாதிரியே வந்திருக்கு. நெக்ஸ்ட் ராகவா லாரன்ஸ் நடிச்சிருக்க ருத்ரன் மூவி. இந்த படத்துடைய டைரக்டர் கதிரேசன். இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னா ஜி வி பிரகாஷ் தான். இந்த படத்துக்கும் சினிமோட்டோகிராஃபர் ஆர் டி ராஜசேகர் தான் பண்ணியிருக்காரு. இந்த மூவிலையும் நிறைய பேர் இருக்காங்க. சரத்குமார், நாசர், பிரியா பவானி சங்கர்னு. இந்த மூவியோட ட்ரெய்லர் பார்க்குறப்பவே நமக்கு தெரியுது, எப்பயுமே லாரன்ஸ் மூவியோட ஸ்டைல் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஸ்டைல் தான் இந்த மூவிலேயே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா லவ்வாக இருக்கட்டும், ரொமான்ஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டோட தான் இந்த மூவி வந்து இருக்குது.
இந்த மொட்டை சிவா கெட்ட சிவா தெரியாதா உனக்கு?
ச்சே, இருக்காது.
லக்கி ட்ரால உங்களுக்கு ஒரு பரிசு விழுந்திருக்கு.
கார் என்னோடது, உள்ள போய் சாவி எடுத்துட்டு வா.
கார் விழுந்தது எனக்கு.
குலுக்கல் முறையில யார் வேணா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா பில் யார் பேர்ல இருக்கோ அவங்களுக்கு தான் சார் பிரைஸ் ரெஜிஸ்டர் பண்ணி தருவோம்.
நெக்ஸ்ட் மூவி ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்கக்கூடிய soppana sundari. இந்த மூவியோட டைரக்டர் எஸ் டி சார்லஸ். இந்த மூவிக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னா விஷால் சந்திரசேகர். இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபர் பாலமுருகன், விக்னேஷ் ராஜகோபால்னு ரெண்டு பேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை தாண்டி இந்த மூவியில நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூவும் இருக்கிறாங்க. குறிப்பா நம்ம குக் வித் கோமாளி ஃபேம் தீபாவும் இந்த படத்துல இருக்கிறாங்க. இதை தாண்டி கிங்ஸ்லி இருக்காங்க, மைம் கோபி இருக்காங்க, லக்ஷ்மி பிரியா சந்திரமௌலியும் இருக்காங்க.
வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்பவே இது ஒரு காமெடி ட்ராமா சப்ஜெக்ட் அப்படின்னு தெரியுது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்க பொண்ணுக்கு லக்கி கூப்பன் மூலமா ஒரு கார் கிடைக்குது. இந்த காரை எல்லாருமே சொந்தம் கொண்டாடுறாங்க. இதனால நிறைய பிரச்சனையும் வருது. இந்த மாதிரி இந்த கார்னால வரக்கூடிய பிரச்சனை, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத தாண்டி இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே இது ஒரு டார்க் காமெடி மூவியா இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிய வருது.
உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்.
நீ சொன்ன கதை சூப்பராக இருக்குது. இதை படம் எடுத்தால் நல்லா ஓடும்.
நெக்ஸ்ட் மூவி yaanai mugathaan.
இந்த உலகத்துல எத்தனை கடவுள் இருக்காங்க?
ஐயோ, எவ்வளோ கடவுள் இருக்காங்க கண்டுபிடிக்கணும்னா எவ்வளோ ஜாதி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
இந்த படத்துல லீட் ரோலா ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க, யோகி பாபு, ரமேஷ் திலக். இந்த படத்துடைய டைரக்டர் ரெஜிஸ் மிதிலா. இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்குறப்பவே தெரியுது இது ஒரு ஸ்பிரிச்சுவலான காமெடி மூவி அப்படின்னு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கணேசன் இருக்காங்க. ஒரு கணேசன் யோகி பாபு, இன்னொரு கணேசன் ரமேஷ் திலக். ரமேஷ் திலக் ஒரு மிடில் கிளாஸ் மேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்பவே வந்து நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய இவருக்கு நிறைய பிரச்சனை வந்து வருது.
யார் நீ?
கணேசன்.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என் பேர் தான்டா கணேசன்.
இந்த ப்ராப்ளமா அவர் சமாளிக்க முடியாம புலம்பிட்டு இருக்கப்ப இன்னொரு கணேசன் வந்து இவருடைய லைஃப்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் இவருக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார காணோம் அப்படின்னு எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்கிறாங்க.
பாரு மச்சான், வீட்டுல கூட வெறும் எலி மட்டும் தான் இருக்கு. மாட்டி வச்ச கேலண்டர்ல கூட அவரை காணோம்.
ஸோ எல்லாருமே கணேசன் யாரு, எங்க இருக்காங்க அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் பிள்ளையாரே நான் தான் அப்படின்னு யோகி பாபு வாய்ஸ் வருது. இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்டையர் ட்ரெய்லருமே விஜய் சேதுபதியுடைய வாய்ஸ்ல தான் இருக்கு. ஸோ இந்த வார சினிமாவில் என்னெல்லாம் படம் வந்திருக்கு அப்படிங்கிறத அள்ளி போட்டு உங்களுக்காக அப்டேட்ஸாக நான் கொண்டு வந்திருக்கேன். எல்லா படத்தையும் உங்களோட ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இல்லை எனக்கு தேட்டர்லலாம் போய் பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே பார்த்துருங்க. படம் பார்த்ததுக்கு அப்புறமா படம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.